ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களின் பேச்சை மொழிபெயர்ப்பு செய்து மற்ற உறுப்பினர்கள் கேட்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவில் உள்ள பல பிராந்திய மொழிகள் உள்ளன. ஆனால் அதில் சமஸ்கிருதத்தில் எதற்கு மொழிபெயர்க்கப்படுகிறது என்றும் அதற்காக மக்கள் வரிப்பணம் செலவிடப்படுவதாகவும் திமுக எம்பி தயாநிதி மாறன் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம், தயாநிதி மாறன் என்ற பெயர் தமிழா அல்லது சமஸ்கிருதமா என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் சமஸ்கிருதம் மீது அவ்வளவு வெறுப்பு இருந்தால் உங்கள் பெயரை எப்போது மாற்றுவீர்கள் என்று தயாநிதி மாறனை நோக்கி கேள்வி எழுப்பிய அவர், மக்கள் உங்களுக்கு கடைசி வாய்ப்பை கொடுத்துள்ளனர், அதை மக்களின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தாமல் இன்னும் உங்களது பழைய அரசியலையே செய்கிறீர்கள் என்று விமர்சித்துள்ளார்.